Nediyon வணக்கம். இன்று நாம் விருதுநகர் அருங்காட்சியகத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வெம்பக்கோட்டையை பற்றி நாம் ஏராளமான பதிவுகளையும் விருதுநகர் சுற்றி உள்ள வரலாற்று இடங்களை பற்றியும் நமது வலையொலி காட்சியில் ஏராளமான காணொலி காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளன. பார்க்காதவர்கள் சென்று பார்த்து கொள்ளவும். இப்பொழுது நாம் விருதுநகர் அருங்காட்சியகத்தில் மிக முக்கியமாக மட்பாண்டங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். மண்ணாலான பொருட்கள், சுட்ட மண்ணாலான பொருட்கள் ஏராளமாக அங்கு வைக்கப்பட்டுள்ளன. விருதுநகரிலிருந்து சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் சுற்றளவில் எடுக்கப்பட்ட பொருட்கள் அங்கு பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளன. அதன் மூலம் விருதுநகரின் வரலாறையும் ஓரளவு நாம் தெரிந்து கொள்ள முடியும், இந்த மாவட்டத்தின் வரலாறை. இங்கு முதுமக்கள் தாலிகளும் கிடைத்துள்ளன. ஆனால் இப்பொழுது வரை வெம்பக்கோட்டை அகழ்வாய்வில் அவ்வாறான தாலிகள் கிடைக்கப்பெறவில்லை. இரண்டு தாலிகள் வைக்கப்பட்டுள்ளன. அதன் மீது சரியான எந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்டது என்பதை பற்றிய தகவல்கள் இல்லை. மேலும் அதற்கடுத்து நாம் பார்த்தால் அப்பையநாயக்கம்பட்டி வெம்பக்கோட்டை பகுதியில் எடுக்கப்பட்ட முக்கியமான ஒரு தாலியானது அங்கே வைக்கப்பட்டுள்ளது. இது வெம்பக்கோட்டை அகழ்வாய்வு தளத்திலிருந்து சற்று தொலைவில் தான் அமைந்துள்ளது. அந்த பகுதியில் இந்த முதுமக்கள் தாலியானது கிடைத்திருக்கின்றது. அடுத்து சிவகாசி பகுதியில் கிடைத்த தாலி இதுவும் அங்குதான் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த தாலியானது மல்லாங்கிணறு காரியாபட்டியில் எடுக்கப்பட்ட முதுமக்கள் தாலியாக இருக்கின்றது. இந்த தாலிகள், இந்த முதுமக்கள் தாலிகள் இங்கு உள்ள மக்களிடமிருந்து சேகரிக்கப்பட்டு அதன் பின்னர் இங்கு உள்ள அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. அதற்கடுத்து சென்னை அருங்காட்சியகத்து அருங்காட்சியகத்திலிருந்து இந்த விருதுநகர் அருங்காட்சியகத்துக்காக தரப்பட்ட ஒரு தாலி வைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது முத்தார்பட்டி சாத்தூர் பகுதியில் வைப்பாற்றின் கரை அங்கு எடுக்கப்பட்ட தாலி ஒன்றும் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது கள்ளிக்குடி திருமங்கலம் பகுதியில் madurai செல்லும் வழியில் உள்ள ஒரு முதுமக்கள் தாலி மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. அந்த தாலியும் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது சிறிய தாலிகளிலிருந்து பெரிய தாலி என்று வரிசையாக வரிசையாக வைக்கப்பட்டுள்ளன அங்கு. இவ்வாறு இங்கு ஆறு முதுமக்கள் தாலிகள் வைக்கப்பட்டுள்ளன. ஐந்து தாலிகள் இந்த பகுதியில் இருந்து எடுக்கப்பட்ட தாலிகளாக இருக்கின்றன. வெம்பக்கோட்டை அகழ்வாய்வில் முதுமக்கள் தாலிகள் கிடைக்கவில்லை எனினும் இந்த பகுதியில், அதாவது விருதுநகர் மாவட்ட பகுதியில் ஏராளமான தாலிகள் முன்பு கிடைத்திருக்கின்றன. அந்த பொருட்கள் இங்குதான் அருங்காட்சியகம் மூலம் நமக்கு கிடைக்கின்றது. அதே போன்று சிவப்பு கருப்பு நிறம் கொண்ட ஏராளமான பயன்பாட்டுக்கான சுட்ட மண்ணாலான மட்பாண்டங்களும் இங்கு எடுக்கப்பட்டுள்ளன பல்வேறு பகுதிகளில். அந்த பொருட்களும் இங்கு வைக்கப்பட்டுள்ளன. அதே போன்று வணிகத்தின் வாயிலாக கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள் இங்கு வந்தடைந்துள்ளன. அதே போன்று பெரமனைகள், பானைகளை வைப்பதற்கான பெரமனைகள் என்று பலவிதமான மட்பாண்டங்களாலான பொருட்கள் இங்கு இருக்கின்றன. அனைத்தும் சுத்த மண்ணால் செய்யப்பட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள். அது அதே போன்று மனிதர்கள் பயன்படுத்தும் வகையிலான அன்ற நாகரிகத்துக்கு தேவைப்படும் அடிப்படை தேவைப்படும் அனைத்து பொருட்களும் இங்கு காணப்படுகின்றன.
அங்க வா, மெதுவா வா.
அந்த பையன் நடந்து வர்றதை பாருங்க. தாலிக்கும் அதோடைய உயரத்தையும் நம்ம பார்க்கலாம். அது கிட்டத்தட்ட ஏழு வயது எட்டு வயது கொண்ட ஒரு சிறுவனின் உயரத்தில் அந்த தாலிகள் காணப்படுகின்றன. மிகப்பெரிய தாலியானது. அதே போன்று சுடுமண்ணாலான சிலைகளும் காண இங்கு எடுக்கப்பட்டுள்ளன. பல்வேறு இடங்களிலிருந்தும் அருங்காட்சியகத்துக்காக தருவிக்கப்பட்டு இங்கே வைக்கப்பட்டுள்ளன. இதுவும் பழமையான பொருட்கள், கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டு காலகட்டத்தில் செய்யப்பட்ட பொருட்களாக இருக்கின்றன. பதினாலு வயது பதிமூணு வயது சிறுவனின் உயரத்திலும் ஆறு வய ஏழு வயது சிறுவனின் உயரத்திலும் உள்ள முதுமக்கள் தாலிகளை நீங்கள் ஒப்பீடு செய்து பார்த்து கொள்ளலாம். அதற்காக எடுக்கப்பட்ட காணொலி காட்சி. இங்கு விருதுநகர் மாவட்டத்தில் நாகரிக வளர்ச்சியானது கிட்டத்தட்ட கற்காலத்திலிருந்து துவங்குகின்றது, தொடர்ச்சி காணப்படுகின்றது. கற்கால ஆயுதங்களும் கிடைக்கின்றன. அதை வெம்பக்கோட்டையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட பொழுது நுண் கற்கால ஆயுதங்கள் கிடைக்கின்றன. அப்படியெனில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே ஒரு தொடர்ச்சியான மனித நடமாட்டமும் வாழ்விடமும் இந்த பகுதியில் வளர்ச்சி அடைந்து வந்திருக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து இந்த பகுதியில் சுட்ட மண்ணாலான, அதாவது சுடுமண்ணாலான பொருட்களும் வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். அவ்வாறான கருவிகளும் கிடைத்திருக்கின்றன. அதே போன்று மட்பாண்டங்களும் தொடர்ந்து நமக்கு கிடைத்து வருகின்றன. அதே போன்று கருப்பு சிவப்பு நிறத்திலான மேற்கத்திய கிரேக்க ரோம் நாட்டைச் சேர்ந்த மட்பாண்டங்களும் இங்கு கிடைக்கின்றன. அதாவது வணிகத்தின் மூலம் வந்த பொருட்களாகவும் அவைகள் இருக்கின்றன. இவ்வாறு விருதுநகர் மாவட்டத்தின் வளர்ச்சியானது மட்பாண்டம் அதே போன்று கடந்த பத்தாயிரம் ஆண்டுகளாக கற்காலத்திலிருந்து வளர்ச்சியடைந்த அந்த ஒரு தொடர்ச்சி பல வாழ்விட பகுதிகளிலும் கிடைத்து கொண்டே இருந்திருக்கின்றன.
இங்க பாரு, நாலு கால் இருக்கு. சுபன் சுபனே, இது என்ன கால் அந்த பானைக்கு?
வேறு சில கள ஆய்வுகளின் மூலம் பல வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ள தகவல் என்னவெனில், சாத்தூர் மற்றும் வெம்பக்கோட்டை பகுதிகளில் இரண்டு இடங்களில் முதுமக்கள் தாலிக்காடு இருந்ததாக செய்திகள் அறிய கிடைக்கின்றன.
நாலு கால் இருக்கு, ரெண்டு கால் தான் இருக்கு. எத்தனை கால் இருக்கு?
அதாவது வெம்பக்கோட்டையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள செவல்பட்டி குடைவரை கோயிலை அந்த மலை அமைந்துள்ள அதன் சுற்றுவட்ட பகுதிகளில் முதுமக்கள் தாலிக்காடு இருந்ததாக தெரிவிக்கிறார்கள்.
கிழக்க
அது காலத்தினால் அழிந்து போய்விட்டது. அங்கு பல இடங்களிலும் குழி தோண்டிய பொழுது நல்ல நிலையில் இருந்த பானைகள், அதே போன்று பாத்திரங்கள், அதாவது பானையால் சுட்ட மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன.
அவ்வாறு அந்த பகுதியில் முதுமக்கள் தாலிக்காடு ஏற்கனவே இருந்திருப்பது என்பதற்கான ஒரு ஆய்வுகள் வழியான தகவல்கள் கிடைக்கின்றன. அதே போன்று சாத்தூர் தண்டவாளம், சாத்தூரிலிருந்து திருநெல்வேலி நோக்கி செல்லும் தண்டவாள பகுதியிலும் அதே போன்று இரு இரு பக்கத்திலும் தாலிக்காடு இருந்ததற்கான அடையாளம் கிடைத்திருக்கின்றது. அதாவது வைப்பாற்றை ஒட்டி உள்ள கரை பகுதியில் அங்கும் முன்பு தாலிக்காடு இருந்ததாக பல ஆய்வாளர்கள் தங்கள் நூல்களில் தெரிவித்துள்ளார்கள். அதை பற்றி இரண்டு ப இந்த இரண்டு பகுதிகள் செவல்பட்டி மற்றும் சாத்தூர் பகுதிகளில் உள்ள தாலிக்காடு முதுமக்கள் தாலிகள் இருக்கும் தாலிக்காடுகளை பற்றி மிகப்பெரிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்படவில்லை. ஆகவே இன்று அந்த முதுமக்கள் தாலிகள் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. அது ஒரு வருத்தமான செய்திதான். இந்த இரண்டு தாலிக்காடுகளை பற்றியும் மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வும் ஏற்படவில்லை. ஆகவே இந்த பகுதிகளில் அது அழிந்து போயிருக்கலாம். இவ்வாறு ஒரு முதுமக்கள் தாலிகளில் புதைக்கும் கலாச்சாரமானது விருதுநகர் மாவட்ட பகுதிகளிலும் தொடர்ந்து இருந்திருக்கின்றது என்று பல ஆய்வாளர்களும் தெரிவித்துள்ள கருத்துக்கள் வாயிலாக நமக்கு செய்தி கிடைக்கின்றது. இதை பற்றி மேலதிக தகவல்கள் கிடைக்கும் பொழுது உங்களோட நான் பகிர்ந்து கொள்கின்றேன். ஆகவே விருதுநகர் மாவட்டம் மிக ஒரு பழமையான மாவட்டமாகவும் இங்கு உள்ள நதிக்கரைகள் மிக பழமையான ஒரு நதிக்கரைகளாகவும் இருக்கும் என்பதில் எந்தவித ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்தடுத்த ஆய்வுகளில் அதை பற்றி நான் மேலும் விரிவாக தெரிவிக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. இந்த பதிவு முடிவரும் வேலைக்கு வந்துவிட்டது. நன்றி, வணக்கம்.